இன்று கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கட்கிழமை, அதே சமயம் சங்கடஹர சதுர்த்தி. அதனால இன்னைக்கு கோவில்ல விசேஷமா பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளுடைய அண்ணாமலையார் கோவில் திருவண்ணாமலையில அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் மலையாகவும் இருக்கிறார். இங்க சிவன், இங்க அக்னியாகவும் இந்த சிவன் இங்க இருக்கிறாரு. அதனால அண்ணாமலையார் கோவிலுக்கு நாங்க பூஜை பண்றதுக்காகவும் அபிஷேகத்துக்காகவும் வந்திருந்தோம். ஒரு திவ்ய தரிசனம், விபூதி அபிஷேகம், நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் எல்லாமே வந்து இங்க பஸ்மமா போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விபூதி அபிஷேகம், மனம் குளிர பால் அபிஷேகம், நம்மளுடைய கண் குளிர சந்தன அபிஷேகம் எல்லாமே கண்டு கழிச்சோம். அண்ணாமலையாருக்கும் அபிஷேகம் நடந்தது. உண்ணாமுலை அம்மன் அந்த அம்மாக்கும் இங்க அபிஷேகம் நடந்தது. எல்லாவற்றையும் குடும்பத்தோட பார்த்து மனம் நிறைய பிரார்த்தனைகளோடும் கண் நிறைய சந்தோஷத்தோடும் நாங்க இங்க வந்து சாமியை பார்த்துட்டு போறோம். திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் வேற இப்ப பத்து நாட்களுக்கு இங்க நடந்து கொண்டிருக்கிறது. அதனால அந்த விசேஷத்தையும் இன்று மாலையில கண்டு அந்த திவ்ய தரிசனத்தையும் பார்க்கணுன்றதுக்காக காலையிலேயே வந்துட்டோம். இன்றைய மாலை ஆறு மணிக்கு மேல மலை, நம்ம மலையே அண்ணாமலையே அங்க மலையா இருக்கிறாரு. அங்க எரியக்கூடிய கார்த்திகை தீபத்தையும் பார்த்து தரிசனம் செய்யலாம் என்று வந்திருக்கிறோம். நன்றி.
தமிழக அரசு திருப்பரங்குன்றத்துல வந்து நீதிமன்றத்தில்
தொடர்ந்து கோயிலுக்கு வந்துட்டே இருக்கீங்க, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருக்கீங்க, என்ன வேண்டுதலா?
சரி, ஓகே ஓகே.